அன்பான உறவுகளே, நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம், சுயமாய் வாழ்தல். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய வாழ்க்கையில் தேங்கி போயிருப்போம். நம்ம ஏன் இங்கேயே நின்றுட்டுருக்கோம், நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், ஆனால் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். நிறைய நேரங்களில் நாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், நம்மளால் முடிவு எடுத்திருக்க முடியாது, யாரோ ஒருத்தர் கேட்டு முடிவு எடுத்திருப்போம். நிறைய பேர் பாருங்களேன், இந்த வண்டி வாங்கலாமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த வீடு வாங்கலாமா, இது நல்லா இருக்குமா, இந்த படிப்பை நான் படிக்கலாமா, இந்த விளையாட்டை சூஸ் பண்ணி நான் போனால் பெரிய ஆளாக முடியுமா? ஏன்னா நிறைய நேரங்களில் எந்த துறையில் நம்ம போனோம்னா சக்ஸஸ் பண்ண முடியும், பெரிய ஆளாக வர முடியும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். சரியாக அவங்கள அந்த ஃபீல்டு செலக்ட் ஆகிட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு போயிடுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தவறான ஒரு ஆலோசனை அல்லது வழிகாட்டல் மூலமாக ரொம்ப பின்தங்கி போயிருப்பாங்க. இப்போயே பாருங்களேன், பிள்ளைகள் நிறைய வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த காலேஜில் என்ன கோர்ஸ் எடுக்கலாம்னு நிறைய யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு என்ன வருமோ, எதை விருப்பமோ அதை எடுக்காமல் இந்த ஃபீல்டு தான் இனிமேல் டாப்பில் இருக்கும், இதில் தான் நிறைய ஏர்ன் பண்ண முடியும், வருங்காலம் இதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஐடியா கொடுத்து அவங்களை சேர்த்து விட்ருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அதில் ஈடுபாடே இருக்காது. அந்த படிக்கின்ற காலம் முழுவதும் விருப்பம் இல்லாமல் படித்தாங்கன்னா அதில் நல்ல மதிப்பெண்களும் பெற முடியாது, அந்த டாப் ரேங்கில் வரவும் முடியாது. அப்போது உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் விரும்பி செய்கிற போது தான் எந்த துறையாக இருந்தாலும் உச்சத்தை தொட முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பாடகரே எடுத்துக்கங்களேன், ரொம்ப ரசித்து அவர் பாடினாதான் அந்த பாட்டில் ஜீவன் இருக்கும், அது எல்லாரையும் போய் சேரும். ஒரு ஓவியர் ரொம்ப ரசித்து ரசித்து ஒவ்வொரு அங்கங்களையும், கண், மூக்கு, காது எல்லா இடத்தையும் மீண்டும் மீண்டும் பார்க்க தோணுகிற மாதிரி அவர் ரசித்து வரைஞ்சாதான் அந்த கலை படைப்பு உயிரோடு இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு விளையாட்டை மிக ரசித்து விளையாடக்கூடிய ஒருத்தரால் தான் அதில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில் நிறைய சாதிச்சவங்களை கேட்டிங்கன்னா, இதை நான் விரும்பி செஞ்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எத்தனை முறை முயற்சி செய்தாலும் எனக்கு அதில் போர் அடிக்கவே இல்லை, ஏன்னா அதில் அவ்வளோ ஆர்வமாக இன்னும் இதை சிறப்பாக செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிற ஒருத்தரால் தான் மிக மேலே வர முடியும். பிறருடைய வற்புறுத்தல்னாலேயோ இல்லை இன்னொருத்தர் வந்து ஆலோசனை சொல்கிறதுனாலையோ நிறைய பேர் வந்து தவறான முடிவுகள் எடுத்து பின்தங்கி போயிடுறாங்க.
ஏன்னா நம்மளும் ஒரு காலத்தில் வந்து குழந்தைகளாக இருந்திருப்போம். நமக்கு முன்னாடி இருந்தவங்க நம்முடைய பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ நண்பர்களோ அவங்களுக்கு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அவங்களுக்கு கிடைச்ச அந்த அறிவுரையோ அல்லது விஷயங்களையோ கம்பேர் பண்ணி நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை எடுத்துகிட்டு தவறான முடிவுலையோ இல்லை ஒரு ஃபீல்டில் மாறி போயிருக்கும். ஏன்னா நிறைய ஃபீல்டு இன்றைக்கி அப்டேட் ஆக முன்னாடியே அது அவுட் அவுட் ஆஃப் சிலபஸாக மாறி போயிடுது. அது மாதிரி வருங்காலத்தில் நிறைய பேருக்கு நடக்காமல் இருக்கணும்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் போகிறது நல்லது. ஏன்னா இது ஒன் வாழ்க்கையில் மட்டும் வெற்றி கிடையாது, சைக்கலாஜிக்கலாகவே நிறைய பேர் வந்து அவங்க பின்னாடி போயிடுறாங்கன்னு நிறைய வந்து சர்வே சொல்லுது. ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா பெற்றோர்கள் வந்து தாங்கள் எதை விரும்பினாங்களோ அந்த ஃபீல்டில் அவங்க போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், தங்கள் பிள்ளைகளை அந்த ஃபீல்டில் ஜெயிக்க வச்சு அதில் ஒரு சந்தோஷம் அடைகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு உயர் பதவிகளை குறி வைத்து படிக்க வைப்பாங்க. அதில் வற்புறுத்துவாங்க, நான் தான் டாக்டர் ஆக முடியல, நீயாவது ஒரு டாக்டர் ஆகிரு, நான் தான் ஒரு வக்கீல் ஆக முடியல, நீயாவது வக்கீல் ஆகிரு, நான் தான் இன்ஜினியருக்கு ஆசைப்பட்டேன், நீயாவது இன்ஜினியர் ஆகிடு. இப்படி நிறைய மனிதர்கள் வந்து தாங்கள் அடைய முடியாத அந்த ஒரு விஷயத்தை தங்கள் குழந்தைகள் மூலமாக அடைந்து ஆனந்தப்படுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பாருங்களேன், பிஸ்னஸ்மேன் தங்களோட பிள்ளைய பிஸ்னஸ் தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இதை வந்து அந்த குழந்தைகள் அடுத்து கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இது என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைகள் மேல் ஒரு திணிப்பு, ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. தங்களுடைய ஆசை நிறைவேறலை, தங்களுடைய பெற்றோர்கள் தங்களை வந்து வற்புறுத்தி வேறு இதில் சேர வச்சுட்டாங்க. அதனால் நமக்கு கிடைக்காதது நம்ம குழந்தைகள் மூலயமா கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அது என்ன ஆகிருதுன்னா அந்த பெற்றோர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த குழந்தைகள் வந்து முதல்ல வேண்டாம் வெறுப்பா, சரி என்ன பண்ணுறது, அப்பா சொல்கிறாங்க அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லி சேர்ந்துடுறாங்க. அப்போ கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டா கூட அந்த மனசில் வந்து எதிர்ப்பு வெறுப்பு அதெல்லாம் அதிகமாயிருன்னு சொல்கிறாங்க. அந்த மனப்புண்கள் என்ன ஆகுதுன்னா வருங்காலத்தில் ரொம்ப அதிகமாகுது. அவங்க நிம்மதி, அவங்களுடைய ஒழுக்கம், அந்த உடல்நிலை, மனநிலை, சந்தோஷம் இது எல்லாமே மாறி போயிருதுன்றாங்க. அவங்க குடும்ப அமைதியே கெட்டு போயிருதுன்றாங்க. பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த நிலையில் போயிருக்கலாம், ஆனால் வாழ்க்கை வந்து சீர்குலைந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு வேலையோ ஒரு படிப்போ ஒரு துறையில் ஈடுபடக்கூடியவங்க தான் அதே சந்தோஷத்தை திருப்பி அவங்க பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்படி இல்லாமல் அழுத்தத்திலேயே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வருங்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரொம்ப ஒரு புகழ்பெற்ற கவிஞன், உலகம் முழுவதும் தெரிந்த கவி கவிஞனுடைய அந்த வார்த்தைகளை கேளுங்க. நம்ம சொல்ல முடியாத விஷயங்கள் கூட இந்த கவிதை சொல்லும். அவர் பேர் வந்து கலீல் ஜிப்ரான்.
உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் வாழ்க்கை தமக்கென்று வேண்டிய குழந்தைகள். அவர்கள் உங்கள் மூலமாக வந்திருக்கலாம், ஆனால் உங்களிடமிருந்து அல்ல. அவர்கள் உங்களுடன் இருந்தாலும் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. உங்கள் அன்பை நீங்கள் அவர்களுக்கு தரலாம், உங்கள் எண்ணங்களை அல்ல. அவர்களுக்கென்று தனி சிந்தனைகள் உண்டு. அவர்களின் உடல்களுக்குத்தான் நீங்கள் பாதுகாப்பை தர முடியும். அவர்களின் ஆன்மாக்கள் நாளைய வீட்டில் வாழ்பவை. அங்கே நீங்கள் செல்ல முடியாது, உங்கள் கனவுகளிலும் கூட. அவர்களைப் போல இருக்க நீங்கள் முயற்சி செய்யலாம், ஆனால் உங்களைப் போல அவர்களை ஆக்கி விடாதீர்கள். வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. நீங்கள் வில்கள், உங்களிடமிருந்து ஏற்பட்ட உயிருள்ள அம்புகள் குழந்தைகள் அப்படின்னு சொல்றார். அதாவது நம்முடைய வாரிசாக இருக்கலாம், இல்லை நம் கட்டுப்பாட்டில் வளர்பவர்களாக இருக்கலாம், இல்லை நம்மளை தவிர அவங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய சிந்தனைகள், அவருடைய எண்ணங்கள், அவங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா முன்னாடி மாதிரி உலகம் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே கையில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் பேசுகிறாங்க. தங்களுக்கு எது பிடிக்கும், தங்களுடைய ஆசைகள் என்ன, தாங்கள் எதை நோக்கி போகணும், இப்படி எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் நமக்கு கிடைச்ச அந்த விஷயங்களை வச்சு நம்ம அவங்க மேலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது உண்மையாகவே அவங்க மிகப்பெரிய அழுத்தத்துக்கு ஆளாகிறான்னு தான் சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நல்ல மனநிலை கொண்ட பெற்றோர்கள் அவங்களுடைய காயங்களெல்லாம் ஏற்படுத்துகிற அளவுக்கு அவங்க அழுத்தத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் பாருங்களேன், சின்ன குழந்தையா இருக்கும்போதே அடிக்கிறது, உதைக்கிறது, அவங்கள வந்து அவமானப்படுத்துறது. அந்த பிள்ளை பாரு எவ்வளோ மார்க் வாங்கிட்டு வந்திருக்கான், அவன் பாரு எவ்வளோ வந்து சின்ன வயசுலேயே எஃபெக்டிவாக இருக்கிறான், உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நீ வீட்டில் இருந்து வேலையும் செய்யவே மாட்டேங்கிற. அப்போ ஒரு குழந்தையை மற்றொரு குழந்தையோடு ஒப்பிட்டு பேசினா, அது இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணும்போது அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஏதோ விதத்தில் இவங்க பெட்டராக தான் இருப்பாங்க. அவருடைய அந்த நல்ல சிறப்பு தன்மைகளை எடுத்து சொன்னோம்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் குறைகளை சுட்டி காட்டிகிட்டே இருக்கும்போது தேவையில்லாத மன அழுத்தம் அவங்களுக்கு ஏற்படும். இதனால் என்ன உளவியல் ரீதியான ஒரு பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னீங்கன்னா, வயசாகும்போது, அதாவது பேரண்ட்ஸுக்கு வயசாகும்போது அந்த குழந்தைகள் வந்து அவங்க பெற்றோர்களை கவனிக்க மாட்டாங்களாம். வெறுப்பு, பழி வாங்கும் உணர்வு, கோபம் இதெல்லாம் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த நிலைக்கு வந்துடலாம், தொழில் இல்லை மற்ற சமூக ரீதியில் வந்து வெற்றி அடைந்த மனிதர்களாக கூட மாறலாம். ஆனால் சொந்த வாழ்க்கையில் ரொம்ப பின்தங்கி போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த குடும்ப உறவுகளை கையாள முடியாது. அவங்க பெற்றோராக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வகையில் உறவாக இருந்தாலும் அவங்களோட பணிபுரிகிறவங்க கூட இல்லை நண்பர்கள் எல்லாரிடமே அந்த பார்த்தீங்கன்னா அந்த வெறுப்புணர்ச்சி இருக்குன்றாங்க. ஏன்னா சின்ன வயசில் அந்த கேட்டது கிடைக்கல, எதிர்பார்த்தது நடக்கலை, விரும்பினது அடைய முடியல, இந்த உணர்ச்சிகள் எல்லாமே ஆழமாக பதிஞ்சு அவங்க வந்து ஒரு அதிகார மையத்தில் இருக்கும்போது அவங்களால எல்லாமே வாங்க முடியும் போது, எல்லாமே செய்ய முடியும் போது அந்த பழி உணர்ச்சி திரும்புன்றாங்க. அப்படி திரும்புறதுனால அவங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நிறைய விஷயங்களுக்கு வந்து தவறான வழிக்கு போகிறதா சொல்கிறாங்க. மது, போதை, புகை, கட்டுப்பாடற்ற உணவு பழக்க வழக்கம், அதாவது டைவர்ஷன் ஆயிரும்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்ய முடியலையோ, செய்ய விட மாட்டேன்னு அடக்குனாங்களோ அதெல்லாம் செய்வோம், இப்போ என்னை யார் தடுக்க முடியும்? அப்போ அந்த எதிரான மனப்பான்மை வரும்போது அந்த நேரத்தில் அவங்கள சுற்றி இருக்க உறவுகள் எல்லாமே பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இல்லை வியாபாரமாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் நமக்கு அதில் ஆசைகளும் அதில் விருப்பங்களும் நிறைய இருக்கிற போது எத்தனையோ பேர்ட்ட கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் முடிவு சொந்தமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் வாழ்க்கை. அது எல்லா விஷயங்களும் அப்படி தான். நூறு பேர்கிட்ட நம்ம வந்து விசாரிக்கலாம், ஆனால் இறுதி முடிவு நாம எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், நம்ம யாரையும் எதுவும் சொல்ல மாட்டோம். இதை நான் தான் விரும்பி செஞ்சேன், தப்போ சரியோ இதை நான் ஏற்றுக்கிறேன், இது எனக்கு பிடித்தமானது அப்படின்ற ஒற்றை வரியில் நாம் நகர்ந்து போயிட்டே இருக்கலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை சார்ந்தவர்களுக்கும் அனுப்புங்க. நிச்சயம் அவங்களுக்குள்ள ஒரு மன மாற்றம் ஏற்படலாம். ஏன்னா வாழ்க்கை முழுவதும் நலமாகவும் வளமாகவும் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்வது தான் இயல்பான யதார்த்தமான வாழ்க்கை. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.